ஒரு கிறிஸ்தவன் மரிக்கிறப்போ என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். உலகத்தார் புலம்பிக்கிட்டு இருப்பாங்க, ஒருத்தர் மரிச்சிட்டாங்கன்னா அவங்க ஆவி எங்க போச்சோ என்ன ஆச்சோ. நாம புலம்ப தேவையில்ல, இயேசுவிடத்துல போய் சேர்ந்து விட்டு. அதனால தான் பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். ரெண்டாம் வருகை எனக்கு ஆதாயம் சொல்ல, சாவு எனக்கு ஆதாயம். ஏன்னா ரெண்டாம் வருகைக்கு முன்னாலே சாகரப்பவே ஒண்ணு நடக்குது. என்னன்னா, நான் என்னுடைய ஆவி வந்து என் சரீரத்தை விட்டு இயேசுவிடத்துல போய் சேர்ந்து வருகிறது. இந்த தேகத்தை விட்டு கிறிஸ்துவுடனே போய் இருக்க எனக்கு ஆசை உண்டு பவுல் சொல்கிறார் பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம். அது எனக்கு அதிக நன்மையாய் இருக்கும். அப்போ இந்த பாடியை விட்டு இயேசுவோட போய் இருக்க முடியும், அது நன்மையாவும் இருக்கும். பைபிளுடைய மற்ற போதனையின் அடிப்படையிலலாம் பார்த்தீங்கன்னா சமாதானமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், திருப்திகரமா இருக்கும். அப்போ ஒரு கிறிஸ்தவன் மரிக்கிறப்போ அவனுக்கு துளி அளவு, அவர்களுக்கு துளி அளவு லாஸ் இல்லை. யாருக்கு? மரிக்கிறவங்களுக்கு. யாருக்கு லாஸ்னா நமக்கு தான். நம்மளை விட்டு போயிட்டாங்கல்ல, நம்மோட இவ்வளவு காலமா இருந்தாங்கல்ல, அதனால நிச்சயமா நமக்கு வலிக்கும், நமக்கு வேதனை, நமக்கு அழுகை, நமக்கு துக்கம். அவங்களுக்கோ வலியும் இல்லை, வேதனையும் இல்லை, துக்கமும் இல்லை, வெறும் சமாதானம், சந்தோஷம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் பாருங்க.